ஹலோ, இரு அணிகளும் களம் வந்துவிட்டன.
இரண்டு நாட்களாக SRM
போட்டி நடுவர் வசம் ஒப்படைக்கப்படுகிறது.
யூடியூப் சேனல் குழுவினருக்கும் SPORTS ஃபீவர் யூடியூப் குழுவினருக்கும் SPORTS கிளப் நண்பர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Toss win by toss win by Sri Muruga. Toss win by S N S S N C Kovai taken court. S N S college Kovai taken court. Senjeriputhur.
Club சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்தபடியாக நாற்பத்தாறு தடாகம் கோவை அணியும் அதை எதிர்க்கும் கமலம் அகாடமி உடுமலை அணியும் தங்களை தாங்களே தயார் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டு வெற்றி புள்ளிகள்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நாற்பத்தாறு தடாகம் கோவை அணியும் அதை எதிர்கொள்ளும் கமலம் அகாடமி உடுமலை அணியும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக பாரதி SPORTS சென்னிமலை அணியும் அதை எதிர்க்கும் ஸ்ரீ முருகா கோவை பி அணியும்.
முதல் வெற்றி புள்ளியாக எஸ்என்எஸ் காலேஜ் கோவை அணியினருக்கு.
பார்வையாளருக்கு விருந்தளிக்கும் வகையிலே இரண்டு அணிகளும் சரிசமமாக மிகப்பெரிய ஒரு விளையாட்டு கலையை உங்கள் முன் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அணிகளுக்கு SPORTS சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்குகின்றோம்.
பூமி நீல சமேத வரத காரண வரதராஜ பெருமாளுடைய பத்தொன்பதாம் ஆண்டு திருக்கல்யாண உற்சவ வைபவத்தை முன்னிட்டு கடைசி சனிக்கிழமை வழக்கந்தோறும் முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்த KABADDI குழு ஒரு நான்காண்டு காலம் நிகழ்வு கொரோனா காலகட்டங்களில் நின்று கிடந்த இந்த கலையை மீண்டும் செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் எடுத்து நடத்தக்கூடிய இந்த கலையை நாம் மனமாற வாழ்த்துகின்றோம். முப்பத்தி மூன்றாம் ஆண்டு மாநில மாபெரும் KABADDI போட்டி நிகழ்வு திருவிழாவை இன்னைக்கு செஞ்சேரிபுத்தூர் மண்ணிலே நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்களுக்கு ஊர் பொதுமக்கள் பெரியவர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் உறுத்தாக்குகின்றோம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லெண்ணம் எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே என்ற வகையிலே மனதார விளையாடக்கூடிய அணிகளுக்கு பிரைஸ்களும் வெற்றி வாய்ப்பும் கிடைக்கும் என்று இந்த நேரத்தில் செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்குகின்றோம்.
Third raid, do or die raid.
கொங்கு தமிழ் கொஞ்சி விளையாடும் மங்காத புகழ்பெற்ற விண்ணும் மண்ணும் வியக்கும் வண்ணம் வந்தாரை வாழக்கூடிய கோவை மண்டலத்திலே
Third raid, do or die raid.
பாரம்பரியங்களும் பண்பாடுகளை கொண்ட வீர விளையாட்டான KABADDI இன்னைக்கு இந்திய திருநாட்டை எடுத்துக்காட்டும் வகையிலே மிகப்பெரிய பணக்கார விளையாட்டான கபடியையும் கூட பின்னுக்கு தள்ளி இந்தியாவுக்கு ஒரு தோல்வியும் கூட இல்லாமல் வெற்றியை கொடுக்கக்கூடிய PRO KABADDI இன்னைக்கு உலக அரங்கிலே இந்தியாவை உயர்த்தி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கபாடியானது செஞ்சேரிபுத்தூர் மண்ணிலே மிகப்பெரிய வீரர் வீரர்களுடன் இன்று மிகப்பெரிய விருந்தளித்துக் கொண்டிருக்கிறது பார்வையாளருக்கு என்பதை நினைக்கும் பொழுது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணிவுக்கு நாம் உறுத்தாக்கின்றோம். கருப்புராய சுவாமி, அன்னமாறு சுவாமி, இந்த வீரங்கள் நிறைந்த மண்ணிலே KABADDI என்பது எங்களுடைய குழந்தை.
எங்களுடைய பெண்மணிகளுக்கும் வீரமடைந்த விவசாய குடும்பங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு விருந்தாக இன்னைக்கு எங்களுடைய மண்ணிலே ஸ்போர்ட்ஸ் கிளப் மிகப்பெரிய சமாச்சாரம். யாரும் நடத்த முடியாத அளவுக்கு இந்த நிகழ்வை பல லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவழித்து ஆங்காங்கே விருப்பப்பட்ட நண்பர்களிடம் பணங்களை பெற்று மிகப்பெரிய இன்னைக்கு பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட செலவுகளை தாங்கி செஞ்சேரிப்புத்தூர் மீண்டும் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஸ்போர்ட்ஸ் கிளப் கபாடி குழுவை தொடர்ந்து நடத்தக்கூடிய இந்த வாய்ப்பை கொடுத்த பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் வாலிப கண்மணிகளுக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் ஸ்போர்ட்ஸ் கிளப் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கின்றோம்.
ஸ்ரீ முருகா கோவை எட்டு, எஸ்என்சி காலேஜ் கோவை நான்கு. எட்டுக்கு நான்கு.
Hello hello hello.
அடுத்ததாக களம் ஒன்றில் களம் காண வேண்டிய அணிகள் நாற்பத்தி ஆறு தடாகம் கோவை அணியினரும் அதனை எதிர்த்து கமலம் அகாடமி உடுமலை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
கொங்கு நாடு என்பது மிகப்பெரிய ஒரு எல்லையை கொண்டது. கொங்கு நாடு, கொங்கு வளநாடு, கொங்கு மண்டலம், கொங்கு சீமை என்று ஏன் நாம் புகழ்ந்து பாடுகிறோம் என்று சொன்னால், இந்த புகழை எல்லாம் கொண்டு செல்லக்கூடிய இந்த வீர கண்மணிகள் தான் நமக்கு பெருமையை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பெருமையை வள உருத்தாக்குகின்ற இந்த கொங்கு நாட்டிலே இன்னைக்கு கோவை மண்டலத்தில் எடுக்க போனால் இன்னைக்கு செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் அளவுக்கு எங்கேயும் KABADDI நடைபெறுவதில்லை.
இந்த போட்டி முடிந்தவுடன் நாற்பத்தி ஆறு இந்த போட்டி முடிந்தவுடன் நாற்பத்தி ஆறு
நடுவர்களின் தீர்ப்பு உறுதியானது, இறுதியானது, கெட்டியானது.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி. இந்த போட்டி முடிந்தவுடன் நாற்பத்தி ஆறு தடாகம் கோவை, கமலம் அகாடமி உடுமலை. அதனை அடுத்து Bharathi sports club Chennimalai, Sri Muruga Kovai B இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இனி வரும் போட்டிகள் ஒவ்வொரு போட்டியும் இறுதிப் போட்டியாக அமையும் என்பதை ரசிகர்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொங்கு பெரு பெருமையை உருத்தாக்கி கொண்டிருக்கிற நேரத்திலே ஏன் இதை சொல்லுகிறோம் என்றால், இந்த வீரம் தெரிந்த மண்ணிலே கொங்கு சீமை என்றால் மிகப்பெரிய ஒரு வரலாற்று பாரம்பரியமிக்க பண்பாடுகளையும் வீரத்தையும் விவசாயத்தையும் பாசத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த நாடு கொங்கு வளநாடு. அண்ணமார்கள் வாழ்ந்த காலங்களிலே சின்னவர் வீரத்தையும் பெரியவர் பொறுமையும் அருக்காணி தங்கத்தை மேல் பாசம் வைத்த பாசத்தையும் தொடர்ந்து விதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கொங்கு வளநாடு என்பது ஒரு வட்டத்தை கொண்டது. மற்ற எந்த அந்த வட்டம் என்பது கொங்கு வளநாட்டுக்கு மட்டும் உரித்தாக்கப்பட்ட.
அருமையான ஒரு வீரம் சென்ற விளையாட்டு. இந்த கொங்கு நாட்டிற்கு மிகப்பெரிய வட்டம் என்று நான் சொல்கிறேன் அல்லவா? அந்த வட்டம் தெற்கே பழனிமலை, தென்மேற்கே ஆனைமலை, தென்கிழக்கே வீரமலை, வடக்கே பெரும்பாறை, வடகிழக்கே தீர்த்தமலை, வடமேற்கே ஓதிமலை என்று பல லட்சக்கணக்கான மக்கள் கொங்கு வடநாட்டில் வாழக்கூடிய விவசாய குடும்பத்தை சேர்ந்த அத்தனை சொந்தங்களும் வீரமும் விவசாயமும் பாசமும் அமைதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த கொங்கு சீமையினுடைய இந்த பண்பாடுகள் தான் பாரம்பரியமிக்க மனிதகுலம் தோன்றின காலத்திலிருந்து மனிதகுல வரலாற்றை எடுத்துரைக்கும் வகையிலே வீரம் ஒன்று இல்லை என்றால் விவசாயம் இல்லை, விவசாயம் இல்லை என்றால் பாசம் இல்லை, பாசம் இல்லை என்றால் குடும்பம் இல்லை.
வாய்ப்பில்லை ராஜா.
ஏப்பா லாபியில் இருந்து தானே தொட்டா, அப்படி என்ன பஞ்சாயத்து? பாயிண்ட் போட்டுட்ட. பதினேழு இருந்தது, இப்போ பதினெட்டு போடு. ஏ அங்கே போன நம்பரை விட ஒரு பாயிண்ட் பதினெட்டு போடு.
எஸ்என்சி காலேஜ் கோவை எட்டு,
ஏய் முன்னாடி பதினேழு இருந்துடா. என்னடா வேலை பார்க்குறீங்க?
ஸ்ரீமுருகா கோவை பதினெட்டு.
அவங்க கம்மியாக வச்சுருந்தாங்க.
அருமையான அற்புதம் அற்புதம். எஸ்என்சி காலேஜ் மூன்று வெற்றி புள்ளிகள். அருமையான முத்தான மூன்று வெற்றி புள்ளிகள்.
வேலை பார்க்கறது கவனமாக இருக்கணும், சரியா? எத்தனை பாயிண்ட் இருந்தது, இப்போ எடுக்கிறாங்க, எத்தனை போடுறதுன்னு
எஸ்என்சி காலேஜ் கோயம்புத்தூர் பதினொன்று,
அதை விட ஒரு பாயிண்ட் கூட இருந்ததுடா. ஏன்டா மிஸ் பண்ணுறீங்க? சொன்னா கேளு.
முருகா கோவை பதினெட்டு. பதினெட்டுக்கு பதினொன்று. அடுத்த போட்டியாக நமது செஞ்சேரிபுத்தூர் வீரம் வீரம் விளைந்த மண்ணில் Bharathi sports club sports Chennimalai, C Muruga Kovai B.
ஆரம்பிக்கிற வரைக்கும் இருந்துட்டு போகிறேன். அதே பிக்சர்ஸ் வாங்கிட்டு போஸ்ட்லாம் பண்ணிட்டு போ. நானும் அப்படி தான் நினச்சேன்.
நாற்பத்தாறு தடாகம் கோவை, கமலம் அகாடமி உடுமலை. இந்த போட்டி முடிந்தவுடன் நாற்பத்தாறு தடாகம் கோவை, கமலம் அகாடமி உடுமலை இரு அணி வீரர்களும் இந்த போட்டி முடிந்த உடனே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே பாரு, அவங்கள தான் கவனிக்கணும். என்ன பாயிண்ட் இருக்குன்னு பார்த்து போடணும், அதுதான் வேலை, சரியா? வேற எங்கேயும் எதுவும் வேடிக்கை பார்க்கக்கூடாது. நடுவர்களை மட்டும்தான் கவனிக்கணும். மேட்சையும் நடுவர்களை.
ஃபார்ட்டி சிக்ஸ் தடாகம் கோவை, கமலம் அகாடமி உடுமலை. இரண்டு வீரர்களும் அடுத்தது களங்காண இருக்கிறார்கள். வெற்றியை யார் சுவைப்பது என்பது தெரியவில்லை.
அருமை. Raider down. S N C college Coimbatore அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. பன்னிரெண்டுக்கு பத்தொன்பது. Bonus point Muruga Kovai college அணியினருக்கு.
எப்போ போனஸு? டைம் அவுட்டில் திடீர்னு போனஸுங்கிறாரு.
இந்த போட்டி முடிந்தவுடன் நாற்பத்தி ஆறு தடாகம் கோவை கமலம் அகாடமி கோயம்புத்தூர் உடுமலை, கமலம் அகாடமி உடுமலை இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டி முடிந்தவுடன் இரு அணி வீரர்களும் களம் எண் ஒன்றிற்கு களம் காண வாரீர் என விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
கரெக்டாக இருக்கு. என்ன பண்ணோம், கேமரா பிடிக்கிறவங்களுக்கு தான் சேர் அதிகமாக போகிறாங்க. அவனை ஒரு சேர் கொடுத்து நீ ரெண்டு சேர் போட்டு எல்லாரும் தூங்கணும். தூங்கினா தான் கார் ஓட்ட முடியும். டீ ஓட்டுற வருமா இருந்துட்டு பையனுங்கெல்லாம் ஃபோன் தேடி போடுறாங்க.
Sports club Saravanan
ஆ ஆனால் இந்த மூணு இல்லாமல் பாஞ்சு மேட்சுக்கு மணி ரெண்டாயிரம்.
செஞ்சேரிப்புத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் மாநிலம் தழுவிய முப்பத்தி மூணாம் ஆண்டு திருவிழாவிற்கு
super tackle two point
லேட்டாக தான் விழுவும், பார்த்துக்கணும் விழுந்துருச்சான்னு.
Sri Muruga இருபத்தி ஒன்று, எஸ்என்சி காலேஜ் பனிரெண்டு.
வருகை தந்த அனைத்து மாவட்ட மாநில அணி நிர்வாகிகளுக்கும் செஞ்சேரிப்புத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
இரு அணிகளும் தலைவருக்கு கடைசி நான்கு நிமிட ஆட்டம். கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
ஏய் விசில் ஊதுறாங்க, என்னடா நீ? ஒன்று ஒன்று உன்னை அங்கே தான் நான் கவனிக்க சொல்கிறேன், என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு பச்சி வேற வாங்கி கொடுத்தேன் நான். வேலை வாழ்க்கை
வீரமுள்ளோர் விளையாட வாரீர், விருப்பமுள்ளோர் காண வாரீர் என்பதை தாரக மந்திரமாக கொண்ட செஞ்சேரிப்புத்தூர் மண்ணின் மைந்தர்களின் வாசகங்களில் இணங்க பல கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
மேட்சை பார்க்க மேட்சை பார்த்து பார்க்கக்கூடாது. பாயிண்ட் கொடுத்தா பாயிண்ட் போடணும். எவ்வளோ பாயிண்ட் கொடுக்குறாங்கன்னு பார்க்கணும், யாருக்கு கொடுக்குறாங்கன்னு பார்க்கணும்.
பனிரெண்டுக்கு இருபத்தி மூன்று.
வேற கீழே பார்க்காம மூச்சிருப்பேன் நான் காயம்
கடைசி மூன்று
நமது SPORTS கிளப் நடத்தும் முப்பத்தி மூணாம் ஆண்டு KABADDI திருவிழாவுக்கு நமது சடையபாளையம் கவுண்டங்காடு ராசு மாமா அவர்கள் இரண்டாயிரம் ரூபாய் அன்பளிப்பாக தந்துள்ளார். அவர்களுக்கு செஞ்சேரிபுத்தூர் SPORTS கிளப் சார்பாக
SPORTS கிளப் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த கிரவுண்டில் ப்ராப்பராக நடந்திருந்தா நான் மேட்சை முடிச்சிருப்பேன்.
எஸ்என்எஸ் காலேஜ் கோவை பனிரெண்டு புள்ளிகளும் ஸ்ரீமுருகா கோவை இருபத்தி மூன்று புள்ளிகளும் எடுத்துக்கொண்டு ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆடியன்ஸே இல்லை பாரு,
செஞ்சேரிபுத்தூர் என்றாலே KABADDI, KABADDI என்றாலே செஞ்சேரிபுத்தூர்.
இரநூறு பேர் தான் இருக்கும். லேடிஸும் ஒரு இருபது பேர் முப்பது பேர்.
முடியும் என்பது முன்னேறுபவர்களின் முதல் வார்த்தை. உடல் மண்ணுக்கு, உயிர் கபடிக்கு. வீரமுள்ளோர் விளையாட வாரி, விருப்பமுள்ளோர் காண வாரி. செஞ்சேரிபுத்தூர் மண் என்றால் KABADDI, KABADDI என்றால் செஞ்சேரிபுத்தூர். பிறந்த குழந்தை என்றாலும் செஞ்சேரிபுத்தூர் மண் KABADDI என்றுதான் சொல்லும். அதற்கு இணங்க SPORTS கிளப் செஞ்சேரிபுத்தூர் நண்பர்கள்
கடைசி
நூத்தி இருபது பேர் கொண்ட SPORTS கிளப் நண்பர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களை.
இரு அணிகளும் கவனத்திற்கு கடைசி இரு நிமிட ஆட்டம்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்
Super tackle
super taken இரண்டு பாயிண்ட்.
S N J college Kovai.
அடுத்த போட்டியாக நாற்பத்தி ஆறு தடாகம் கோவை, கமலம் அகாடமி உடுமலை. இரு அணி வீரர்களும் இந்த போட்டி முடிந்தவுடன் ஆடுகளம் அருகே விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். செஞ்சேரிபுத்தூர் மன்னர்கள் மண்ணின் மைந்தர்கள். காதல் என்பதை விட மண்ணின் மைந்தர்கள் என்பதை விரும்பக்கூடிய நபர்கள். அதனால் கபடியை நேசிக்கக்கூடிய செஞ்சேரிபுத்தூர் பஞ்சாயத்து கிராம மக்களுக்கு இணையாக நமது இளைஞர்கள் எடுத்துக்காட்டாக திகழ்கிறார்கள்.
கடைசி கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
இதை உணர்த்திய நமது முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகவடிவேல் மகன் அவர்கள் சரவணன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். Last one minutes.
பதினான்குக்கு இருபத்தி ஐந்து. அடுத்த போட்டியாக நாற்பத்தி ஆறு தடாகம் கோவை, கமலம் அகாடமி உடுமலை.
ஏ வென்று ரெண்டு பாயிண்ட் என்னடா பார்ப்ப?
இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலம் தாளம் செய்யாமல் தாமதம் செய்ய உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சப்பான பின்னிடுவேன் உன்னை. கரெக்டாக வேலை செய்யணும். எப்படி கொடுப்பாரு கையை பாரு நடுவர்.
ஆட்டம் முடிவடைந்தது. ஸ்ரீமுருகா கோவை அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது.
அனைவரும்
பதினேழுக்கு இருபத்தி ஐந்து.
அனைவரும் வாருங்கள், ஜல்லிக்கட்டு ரசிப்போம்.
P K Bharathi Bharat.